ஆரம்பிக்கலாங்களா?
உயிரே உறவே தமிழே வணக்கம்.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
வால்யூம் ஏத்துங்க, வால்யூம் என்ன ஏத்துங்க.
இந்த stereo three D R three D T H என்ன அளவு இருக்குமே, அதெல்லாம் இருக்கா இல்லையா? எல்லாம் இருக்கு. என்னத்த கிழிச்சி வாங்கி ஒன்னும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
உயிரே உறவே தமிழே என்று சொல்லுகிறாரே, சற்று வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு தலைவர்கள் ஒவ்வொரு ஆரம்ப சொற்பொழிவுக்கு முன்னால் சொல்லும் வார்த்தைகளில் சற்று வித்தியாசப்பட்டு இருக்க வேண்டும்
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்
என்பதற்காக இவர் உயிரே உறவே தமிழே என்கிறார் என்று சிலர் நினைத்திருக்க கூடும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆனால் நான் வாழ்வில் உணர்ந்த உண்மையை பேசும் வார்த்தைகள் அவை. நான் இன்று என் சிந்தனையும் என் கலையும் நானும் இங்கு தன்னம்பிக்கையுடன் உயிர்த்து இருப்பதற்கு காரணமானவர்கள் தமிழக மக்கள் தான்.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப வீக்கா இருக்கான்.
தமிழக மக்களுடன் மலையாளி மக்களுடன் ஆரம்பித்தது, தெலுங்கு மக்களும் அதில் சேர்ந்து வட இந்தியர்களும் அதில் சேர்ந்தது என் பாக்கியம்.
சாரி, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. அவன் ஒரு முட்டா பையன்.
உறவு என்பது நீடிக்கும், நீடிக்காமல் போகலாம். அதை என் வாழ்க்கை அனுபவத்தில் உணர்ந்தவன் நான். பத்து வருஷம் தாங்கும் சில உறவுகள், சில உறவுகள் ரெண்டே நாள்ல முறிஞ்சிரும். நண்பன்னு சொல்லிட்டு வர்றவன் எதிரி ஆயிடுவான். இதெல்லாம் நான் கடந்த ஐம்பது வருடமாக பார்த்து கொண்டு வருகிறேன்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஆனால் உங்கள் அன்பு என்னுடைய உறவாக நின்று கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
இது இந்த கைத்தட்டலுக்காக சொல்லும் விஷயமே அல்ல, நான் உணர்ந்து சொல்லும் விஷயம்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
என் தாய் தந்தையர் சகோதர சகோதரிகளுக்கு பிறகு இவ்வளவு நீளம் நீடித்த உறவு என்பது இதுதான்.
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கணான்னு வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழம் இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா?
இதில் என் பிள்ளைகள் போல் புதிய பிள்ளைகளும் சேர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் நான் பெரும் மகிழ்ச்சி.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நம்ம நம்மை இணைப்பது அந்த தமிழ்தான். அவற்றுடன் அவைகளுடன் நான் என் பேச்சை துவங்குவது நியாயமாக இருக்கும் என்று யோசித்து வைத்த பெயர்.
லட்டுல வச்சு நினைச்சியா தாஸ், நட்டுல வச்சேன்.
எப்படி அத்தனை கைகளும் கூடியிருப்பது நம் சின்னமாக மாறியதோ, அதன் தீர்க்க தரிசனம் என்ன என்பதை யோசித்து பாருங்கள். ஆறு மாநிலங்களின் அடையாளம் அவை.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரி,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோவப்படாதீங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க.
இப்படி நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக காந்தியார் பாதையில் அதை இணைத்து தைக்க வேண்டும் என்னும் கடைசி பேர பிள்ளைகளில் நானும் ஒருவன்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
கை கட்டி வேடிக்கை வேடிக்கை பார்ப்பவர்கள் அல்ல, கை தட்டி வேடிக்கை பார்ப்பவர்களும் அல்ல.
ஆஹா,
நம் மொழியின் குதவளையை பிடிக்க நினைப்பவர்கள் உணர வேண்டும் இது எப்படிப்பட்ட தினம் என்பதை.
ஹலோ, பக்கத்தில் நாய் குலைக்குது, கொஞ்சம் தள்ளி வந்து பேசுறேன்.
தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் என்றார் பாரதிதாசன். இமயம்னு சொல்ல, ஏன்னா வானத்திலிருந்து பார்த்தால் இமயமலையும் சின்னதா தெரியும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா, வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
என்னை பத்தி சொல்லும் போது பலர் வேண்டியவர்களும் விமர்சகர்களும் எதிர்கட்சிக்காரர்களும் சொல்வது, ஏ தோத்து போன அரசியல்வாதி பேசுறாரு விடியான்றது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா
அப்படின்பாங்க. நான் எப்படி தோத்து போனேன் என்பதை நான் உணர்கிறேன் என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
நான் இருபது வருடத்துக்கு குறைந்தபட்சம் இருபது வருடங்களுக்கு முன்பாக அரசியலுக்கு வந்திருக்க வேண்டும்.
ஒய் ஒய்யா
உண்மையை நினைச்சேன், சிரிச்சேன்.
I am your best friend. Please yeah.
சொல்ல மாட்டேன், கண்டிப்பா பண்ணு.
Thank you.
அது வர தவறினேன் என்பதுதான் எனக்கு தோல்வியாகப்படுகிறது.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir S I sir, S I S I sir.
என்னங்க தாடியெல்லாம் வச்சு போற பார்த்து தம்பிங்கிறீங்க? காலம் அவர்களை தம்பியாக்கிவிடும்.
நான் சொல்றது உன் வழக்க மண்டையில ஏறல. அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பைய பா.
எப்படிங்க இப்படி சொல்றீங்க? நல்ல வார்த்தையா சொல்லுங்க. நல்ல நாள் அதுவான்வீங்க. எங்களுக்கு மக்களுக்காக பணி செய்யும் எல்லா நாளுமே நல்ல நாள் தான்.
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல?
எனக்கு எப்படி காந்தியாரை பிடிக்குமோ அதையே அளவு பெரியாரையும் பிடிக்கும்.
தம்பி, இப்ப சந்தோஷம் தானே?
பெரியார் இருந்து உண்மையை பேசி இருந்தால் தன்னுடைய விலாசத்தை அவர் சொல்லி இருப்பார். அவரே காந்தியின் சிஷ்யன் தான்.
வீணாக என் வாளுக்கு வேலை வைத்து விடாதீர்கள்.
அண்ணா, கோலத்திற்கெல்லாம் வாளை தூக்க வேண்டாம். இது போன்ற சிறிய விஷயங்களை என் பொறுப்பில் விட்டுவிடுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.